ஹாய் மக்களே, நம்ம அன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பனங்கிழங்கு பிடுங்குறதா பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நீங்களும் பிடிங்கிருந்தா கம்மாவில் சொல்லுங்கள். பக்கத்தில் போயாச்சு, பனங்கிழங்கு பிடுங்குறோம். இங்கே பாருங்க, பனங்கிழங்கு பிடுங்கி இன்னைக்கு பாருங்க, இங்கே பாருங்க, பிடுங்கி வச்சுருக்காங்க. பாருங்க, இங்கே பாருங்க, வந்துருச்சுங்க, வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, வந்துருச்சு. இதே மாதிரி வந்து பிடுங்கியாச்சுங்க, நிறையா கிழங்கு பிடுங்கியாச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கிழங்குன்னு பாருங்க, நிறையா கிழங்கு பிடுங்கியாச்சு. பிடுங்கிட்டு அள்ளிட்டு போவோம். கிழங்கு நிறையா பிடுங்கியாச்சு. பிடுங்கி போய் சாப்பிடுவோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த சீசன் நேரத்தில் வந்து பனங்கிழங்கு வந்து சாப்பிடுங்க. நார்ச்சத்து உடம்புக்கு நல்லது, நார்ச்சத்து உள்ளது. பனங்கிழங்கு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்பை வந்து பலப்படுத்தும். அதனால் வந்து சீசன் நேரத்தில் இந்த பழங்களும் கிடைக்கும், வேறு எந்த நேரத்துலையும் கிடைக்காது. அந்தந்த சீசனில் அந்தந்த பொருளை வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோவை பற்றி எனக்கு கம்மாவில் சொல்லுங்கள். இந்த கிழங்கு சாப்பிடுங்கன்னா கம்மாவில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த கிழங்கு நேராக பிடிங்கிருந்தீங்கன்னா, இந்த கிழங்கு வந்து பிடிங்கிருந்தீங்கன்னா கம்மாவில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அந்த அனுபவத்தை. இந்த கிழங்கு பிடுங்க அனுபவம் வந்து செம்மையாக இருக்கும். அது சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். நிறையா வந்து கிழங்குன்னு பிடுங்கியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பிடுங்கிருந்தீங்கன்னா கம்மாவில் சொல்லுங்கள். கிழங்கு சாப்பிடுங்க கம்மாவில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. லைக் பாருங்க, பொடிக்கிழக்குன்னா தேவையில்லைன்னு ஒதுக்கி வச்சாச்சு. யாருங்க, ஏன்னா இலைக்கு போகாதான், நல்லா ஒதுக்கி போட்டாங்க. பாருங்க, இந்த இது பொடிக்கிழங்கு, இந்த பாருங்க, இதுவும் பொடுசு. இதெல்லாம் ரொம்ப பொடுசுங்க. ஆனால் வந்து இந்த கிழங்கு வந்து எவ்வளோ ரேட்னா, இந்த கிழங்கு வந்து எங்கள் ஊரில் என்ன ரேட்னா வந்து 100 கிழங்கு 10 கிழங்கு வந்து 25 ரூபா. 100 கிழங்கு 250 ரூபாயாம். 10 கிழங்கு 25 ரூபா. 2.50 ஒரு கிழங்கு, 2.50 எங்கள் ஊரில், ராம்நாட்டில். உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு கம்மாவில் சொல்லுங்கள். கம்மாவில் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த கிழங்கு இப்போ சீசனுக்கு சாப்பிட்டீங்கன்னா, பொங்கலுக்கு வந்து சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிட்டீங்கன்னா கம்மாவில் சொல்லுங்கள். இதே மாதிரி கிழங்கு உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு கம்மாவில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.
இங்கே பாருங்க, இதை காமிக்கிறேன்.
ஆ?
பாருங்க, முளைச்சி வேற பிடிச்சி. முளைச்சதுன்னா வேஸ்ட்டாக போயிடும். முளைக்காத பார்த்து பிடுங்கண்ணே. இங்கே பாருங்க, ரொம்ப கட்டியாக இருக்குங்க தர. இங்கே இங்கே எடு, இதை எடு.
நம்ம ஊர் மணல் இதாக இருக்கும்னு நினச்சிக்கிறேன் ஏன்னா.
ரொம்ப மணல் கொஞ்சம் கட்டுதாங்க. இங்க பாருங்க, நல்லா எடு. ஏய், இது வந்துச்சு பாருங்க. பாருங்க, நானே பிடுங்கினது. இதில் வந்து முட்டை இருக்கு. நீங்கள் வெட்டி வெட்டி தின்னுட்டீங்கன்னா கம்மால சொல்லுங்கள். வாங்க, அதை முட்டையை வெட்டி சாப்பிடுவோம். சாப்பிட்றத பார்ப்போம். இந்த வீடியோ போடுறேன் இதை முட்டையை. சரியா? பாருங்க, எவ்வளோ கிழங்கு பிடிங்காச்சுன்னு பாருங்க. இந்த கிழங்கு நம்மளுக்கு தான், எல்லாருக்குமே, எல்லாமே நம்மளுக்கு தான். எங்கள் ஊரில் வந்து இந்த கிழங்கு வந்து 2.50 ஒரு கிழங்கு. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஃபுல் வீடியோவில் கொடுக்குறேன். இது எவ்வளோ கிழங்குன்னு, என்ன ரேட்டுன்னு இந்த ஃபுல் வீடியோவில் பாருங்கள், அப்போ தான் தெரியும். முட்டையை வெட்டி சாப்பிட்ற ஃபுல் வீடியோவில் போடுறேன். ஓகேயா? நன்றி, வணக்கம். இந்த வாங்க, முட்டை எடுத்துகிட்டு போவோம். முட்டை எடுத்துகிட்டு போய் வெட்டி இதை சாப்பிடுவோம். இந்த முட்டை எப்படி இருக்குன்னு கமெண்டில் இது வீடியோவில் போடுறேன், பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய். சாப்பிடுவோம், வெட்டி செம்மையாக சாப்பிட்றோம். நீங்களும் வெட்டி சாப்பிடுங்க. சாப்பிட்டு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த முட்டை எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
எப்படி சொல்லு?
இந்த முட்டையை செம்மையாக வெட்டுறோம், செம்மையாக திங்கிறோம். ஓகே, வாங்க பார்ப்போம். எல்லாரும் சாப்பிடு.